ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து இந்த பெண்ணை வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து காட்டிட்டான்னு சொன்னேன்னா அது இந்த 72 நாளில் வந்து சாத்தியம் கிடையாது. இங்கே காலம் காலமாக பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் கணவன் வந்து எவ்வளோ மோசமானவனாக இருந்தாலும் கேட்டால் அவங்களோடய வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பல சித்திரவதைகள் அனுபவிச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பிள்ளைகளுக்காக.
அது சரியான போக்குன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே அதுதான் நான் சொல்கிறேன், அது சரியான போக்கு. இதுவும் சரியான போக்கு கிடையாது. இன்னைக்கு காலம் மாறிட்டு கேட்டால் நீங்கள் படித்த படிப்பை வச்சு நீங்கள் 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 இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, பண்ணிக்காம போங்க. உயிரை விடுறது கோழத்தனம் இல்லை, இது முட்டாள்தனம் இல்லை, இது சொல்லுங்க. ஒரு முறை தான் நம்ம பிறக்கிறோம். அந்த ஒரு முறை நான் கேட்டால் எத்தனை பேர் அப்படி பார்த்தா நான் கேட்குறேன் வந்து இவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தற்கொலை பண்ணி சாகணும் தெரியுமா? நீங்கள் வாங்க ஒரு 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 கோர்ட்டில் போய் நிற்போம் டிவோர்ஸ் கேஸ்க்காக. நான் பல முறை நீதிமன்றத்துக்கு நான் போய் வரும்போது எனக்கு தெரியும்னு கேட்டால் அந்த டைவர்ஸ் கோர்ட்டில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஒரு வாழ்க்கை வந்து தோற்று போனால் இன்னொரு வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் காட்டட்டுமா நான்? அடுத்த வாழ்க்கையில் வந்து எவ்வளோ ஐக்கியமாகி எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க காட்டட்டுமா நான்?
இந்த பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு அப்படின்றது
எத்தனையோ தற்கொலை பண்ணிக்க தீர்வுன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ நீங்கள் தற்கொலை பண்ணது எனக்கு பெருமையாக இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ஓகே.
அது வந்து ஏற்றுக்கவே முடியாது.